He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லிக்கு எதிராக நடைபெற போகிற போட்டியில் சிஎஸ்கேக்கு தோனி ஆட மாட்டார் அப்படிங்கிற ஒரு வதந்தியை ஏக கிளப்பி விட்டாங்க தோனி ஹேட்டர்ஸ். இப்போ அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போட்டி நடைபெறக்கூடிய மைதானத்தை பற்றி ஒரு லேசாக பார்த்துருவோம். இப்போ போட்டி வந்து டெல்லியிலேயோ இல்லை சென்னையிலேயோ நடக்கலைங்க. போட்டி வந்து விசாகப்பட்டினம் வைசாக்கில் நடக்குது. டெல்லிக்கு இந்த முறை ஹோம் கிரவுண்டாக வைசாக்கை தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் போட்டி விசாகப்பட்டினத்தில் நடக்க போகுது. இது வரைக்கும் நடந்த போட்டிகள் அனைத்துலேயுமே ஒரே ஒரு போட்டியை தவிர மற்ற போட்டிகள் எல்லாமே ஹோம் கிரவுண்டு டீம் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு போட்டியை தவிர. அந்த போட்டி எதுனா கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடந்த போட்டி, பெங்களூரில் நடந்த போட்டி. அதில் ஆர்சிபி தோற்றுருக்குறாங்க. மற்ற எல்லா மேட்சுமே ஹோம் கிரவுண்டு ஆடின டீம் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. சென்னையும் முதல் முறையாக வெளியில், அதாவது ஹோம் கிரவுண்டு அல்லாமல் வெளியில் விளையாட போகிறாங்க. ஏற்கனவே நடந்த ரெண்டு போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் நடந்தது, அதில் வின் பண்ணியிருக்கிறாங்க. முதல் முறையாக அவுட்டரில் விளையாட போகிறாங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹோம் கிரவுண்டு ஹோம் கிரவுண்டு ஒன்று தான், வெளியில் ஆடுறது ஒன்று தான். ஏன் அப்படின்னா சென்னையோட ரசிகர்கள் மஞ்சக்கொடியோட கூட்டம் கூட்டமாக எங்கே நடந்தாலும் திரண்டுருவாங்க. யாருக்காகன்னு பார்த்தா the one and only M S தோனிக்காக. இதை நம்ம கடந்த சீசன்லேயே பார்த்துருப்போம். எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சாங்க, என்னடா இது எங்கே பார்த்தாலும், எந்த மும்பையில் நடந்தாலும் சரி, கொல்கத்தாவில் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் இந்த மஞ்சள் கொடி தான் அதிகமாக பறந்துச்சு. ரசிகர்கள் அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்போட தோனிக்காக வந்தாங்க. மும்பையிலேயே ஒரு கட்டத்தில் இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடியை வந்து மஞ்சள் கொடியோடு வந்தால் அலௌடு கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. அதனால் வந்து ஹோம் கிரவுண்டாக இருந்தாலும் சரி, வெளியிலே இருந்தாலும் சரி, சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் தெரிய போகிறது நிச்சயமாக கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விசாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நடந்த போட்டிகளை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இது பேட்டிங்க்கு நல்ல சொர்க்கபுரியாக இருக்கும். பேட்டிங் ஆடுற அணி பேட்ஸ்மேன்ஸ் வந்து அதிக ரன்கள் குவிப்பாங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் left hand seamers, left fast bowlers வந்து நல்ல இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதே நேரம் ஸ்பின் பவுலிங் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கு. ஸ்பின் பவுலர்ஸ் வந்து பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. லெஃப்ட் ஹேண்ட் சீமர்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதனால் முஸ்தபிசுர் ரஹ்மான் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். இதுதான் பிச்சை பற்றியான ஒரு தகவல். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தலை தோனி ஏன் ஆட மாட்டார் அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி எப்படி பரவுச்சு, எதனால் பரவுச்சு, என்ன பண்ணிட்டாங்க, அதாவது இந்த வைசாக்கில் வந்து பயிற்சி ஆட்டம், அதாவது ட டெல்லியோட மோதுறதுக்கு முந்தின நாள் நேற்று வந்து பயிற்சி ஆட்டம் ஒன்று நடந்திருக்குது. அதில் நடந்த அந்த சில ஃபோட்டோஸை வந்து சிஎஸ்கேயோடைய அஃபீஷியல் ட்விட்டர் சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டிருக்கிறாங்க. அதில் தோனி ஃபோட்டோ எங்கேயுமே கிடையாதுங்க. அதில் விக்கெட் கீப்பராக அவனிஷ் வந்து பயிற்சி பெறுற மாதிரி சில ஃபோட்டோக்கள் வந்து இடம்பெற்றிருக்குது. தோனி ஃபோட்டோ எங்கேயுமே இல்லை. இதை வச்சு தான் இந்த தோனி ஹேட்டர்ஸ் என்னத்தை கிளப்புறாங்க அப்படின்னா, தோனி இந்த போட்டியில் ஆட மாட்டாப்புல, அவருக்கு இன்ஜூர்டோ இல்லை ஏதோ ஒரு ரீசனால் ஆட மாட்டாப்புல, அவர் பயிற்சி போட்டியிலையும் பங்கேற்கலை, அதனால் கண்டிப்பாக வந்து தோனி ஆட மாட்டாப்புலங்கிற ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க. சரி, இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தா உண்மைதாங்க. பயிற்சி போட்டியில் தோனி ஆடலை. ஏன் அப்படின்னா இது வந்து மஸ்ட்டாக அந்த பயிற்சி போட்டியில் பங்கேற்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு ஆப்ஷனல் தான். ஏன்னா மறுநாள் மேட்ச் போட்டி இருக்குங்கிறதுனால ரிஸ்க் எடுக்க வேணாம், ஆட முடிஞ்சவங்க பயிற்சி போட்டியில் ஆடுங்கிற ஒரு தகவல் சொல்லப்பட்டது. ஆனாலும் தோனியை பொறுத்த வரைக்கும் பயிற்சி போட்டிகள் ஆப்ஷனலாக இருந்தாலுமே எதையுமே மிஸ் பண்ண மாட்டாப்புல. இந்த போட்டி ஆடலை அப்படின்னா அவருக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட் இல்லை ஏதாவது பர்சனல் ரீசன் இருந்திருக்கலாம், அதனால் ஆடலை. இன்ஜூர்டு மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்காப்புல. நிச்சயமாக தோனி இதில் இறங்க போகிறது நூறு சதவீதம் உறுதி. தோனி ஹேட்டர்ஸ் மூணி மூஞ்சியில் சாணியடி வாங்க போகிறதும் உறுதி. சரி, இப்போ தோனி பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மொதல் ரெண்டு போட்டிகளில் தோனி இறங்கவே இல்லைங்க. ஃபஸ்ட்டு போட்டியில் இறங்க வாய்ப்பு கிடைக்கல, ரெண்டாவது போட்டியிலையும் இறங்க வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் ரசிகர்கள் வர்றவன் பூரா தோனியோட பேட்டிங்கை பார்க்குறதுக்கு தான் வர்றாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு மொதல் ரெண்டு போட்டிகள்லையும் அமையலை. ஆனால் இந்த போட்டியில் கண்டிப்பாக அமையும்னு நம்புகிறாங்க. ஏன்னா விசாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் தோனிக்கு ரொம்பவே ராசியான பிச்சு, ரொம்ப பிடிச்ச பிச்சும் கூட. ஏன்னா நிறைய பேட்டிகளில் அதை சொல்லி காமிச்சிருக்கிறாப்புல. அதுவும் இல்லாமல் சர்வதேச போட்டிகளில் முதல் சதத்தை தோனி பதிவு செஞ்சதும் இந்த விசாகப்பட்டினத்தில் தான். அதனால் ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. நிச்சயமாக தோனி பேட்டிங்கில் இறங்கி கலக்குவாப்புல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிச்சயமாக இருக்கிறாங்க. இதுக்காக அடுத்தடுத்து சிஎஸ்கேக்கு ஆரம்பத்திலேயே விக்கெட் விழுந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப அப்படி வரிசையாக விக்கெட் விழுந்தால் தோனி சீக்கிரமாக இறங்கக்கூடிய வாய்ப்பு வரும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு சிறந்த போட்டியாக இருக்கும். இது வந்து ஹோம் கிரவுண்ட் அல்லாமல் ஆடுற முதல் போட்டிங்கிறதுனால சிஎஸ்கேயும் கொஞ்சம் கவனமாக ஆடுவாங்க. இதில் சிவம் துபே மேலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த பிச்சில் ஸ்பின் எடுக்காது அப்படிங்கிறதுனால அந்த ஆள் சும்மாவே ஸ்பின்னை போட்டு பொளந்து கட்டுவான். இப்போ இந்த பிச்சில் ஸ்பின் அவ்வளோவா எடுபடாது அப்படிங்கிறதுனால குல்தீப் யாதவ் அந்த மாதிரியான ஸ்பின் பவுலர்லாம் இருக்காங்க. அவங்க கதையெல்லாம் நிச்சயமாக கந்தலாகி தான் போகும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ரசிகர்களுக்கு நிச்சயமாக ஒரு விருந்து காத்திருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.